ஊர் பேர் சொல்லுங்கள்.
இது சார் ஊர் சேதுராயன்புதூர்.
ஊர் பேர்? இது சேதுராயன்புதூருங்கிற ஊர், சங்கரன்கோயில் மெயின் ரோட்டில் இருக்குது.
ஆக்சுவலாக ஆக்சுவலாக இது வந்து கம்மாளங்குளம் ஏரியா.
கம்மாளங்குளமா?
ஆமாம், கம்மாளங்குளம்.
அதான் கேட்டேன்.
ரெவன்யூ வில்லேஜ் வந்து ராமையன்பட்டி.
ராமையம்பட்டி கம்மாளங்குளம் இது ஆக்சுவலாக.
ஆ ஆமாம், இல்லை ராமையன்பட்டின்னு கூட போட்டுக்கலாம். ராமையன்பட்டி, சேதுராயன்புதூர், ராமையன்பட்டின்னு போட்டுக்கலாம்.
ஆ சரி சரி. இந்த சுண்ணாம்புக்கல் எடுக்கிற கோரி அந்த இருக்குது, இந்த சிமெண்ட் கோரி. ஃபுல்லாக குவாட்சைட்டு லைம் ஸ்டோன் இருக்கும், தண்ணியும் நிறைய வரும். இப்போ நம்ம ஆய்வு பணி செஞ்சிட்ருக்கிற இடம் வந்து கோ சாரணைட்டு கருங்கல் கடினப்பாறை. இவங்க ஏற்கனவே ஒரு போர் போட்டிருக்காங்க, ஐநூறு அடி ஆழம். அது தண்ணி இல்லை. இந்த ஏரியாவில் வடகிழக்கு தென்மேற்கு திசையில் பாறை அமைப்பு இருக்கும். இங்கே ஏறக்குறைய வடக்கு தெற்கு ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம். இது என்ன பஞ்சாயத்து?
என்ன சேனல்? என்ன பஞ்சாயத்துப்பா?
இது நாங்குநேரி
மேலச்சோளம்.
நாங்குநேரி கிடையாது,
கலக்கடை வருமோ?
கலக்கடூர் நாங்குநேரி
நாங்குநேரி.
பஞ்சாயத்து மட்டும் சொல்லுங்கள். சிங்கி குளமா
பஞ்ச சிங்கிகுளம்.
சிங்கிகுளம்.
திடியூரா?
சிங்கிகுளம் திடியூர் திடியூர் பஞ்சாயத்து தானே வரும். திடியூர்.
திடியூர் பஞ்சாயத்து இங்கே வரைக்கும் வரும்.
ஆமாம்.
இப்போ இந்த ஏரியா ஒவ்வொரு ஏரியாவிலும் பாறை அமைப்பு ஒவ்வொரு விதமாக இருக்கும்.
ம்
இங்கே வந்து வடமேற்கு தென்கிழக்கு இந்த ஏரியா பாறை அமைப்பு ஏறக்குறைய நம்ம பெர்பெண்டிகுலராக கட் பண்ணுறோம்.
ம்
அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட்டர் கருவி, இங்கே ரிசீவர் கருவி, நாற்பது மீட்டர் லென்த்துக்கு, அதாவது நூற்றி முப்பது அடி நீளத்துக்கு உள்ள எங்கே வாட்டர் பாடி அதிகமாக த நீர்வளம் இருக்குங்கிறது கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும்.
ம்
இப்போ இதில் போர் போட்டிருக்கீங்க நீங்கள்.
ஆமாம்.
ம் இரநூத்தி அறுபத்தஞ்சு அடியா?
இரநூத்தி
இரநூத்தி அறுபது. அந்த அவுட்ரு இப்போ கேசி அமைப்பு பதினெட்டு அடியா பதினாறு அடியாக இறக்கிறீங்க.
பதினாறு.
அதுக்கெல்லாம் பாறை ஃபுல்லாக ஒரே பாறை, பாறை முறிவே இல்லைல்ல.
அதுக்கு பாறை பாறை முறி முறிவு வந்து தான் வந்திருக்கு.
தண்ணி வந்துச்சா? எத்தனை அடியில்?
தண்ணி இரநூத்தம்பது அடிக்கு மேலே தான். இரநூத்தம்பது அடிக்கு மேலே தான்.
இரநூத்தம்பது அடிக்கு மேலே. கசிவாக வந்துச்சோ?
இரநூறு இரநூறு அடியில் கசி வந்துச்சு.
கசிவு தான் வந்திருக்கு, ஒன்றும் இப்போ தண்ணி ஓடணுமா தெரியலையே.
இரநூறு அடியில் கசிவாயிருக்கு. ஏன்னா நீர் ஓ- ஓட்டம் அந்தளவுக்கு ஓடலை.
ம் ஓடலை. இப்போ நான் ஒரு ரிப்போர்ட்டு காட்டுறேன்.
ம் ம்
பற்றபுரண ஊர், ஒரு ரெண்டு போர் போட்டு ஃபெயிலியரான இடம்.
ம் ம்
நான் மூணு ஸ்கேன் எடுத்தேன். அதில் பெஸ்ட் இடத்த ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தேன். இப்போ தான் வீடியோ அனுப்பியிருக்காரு.
ம் சரி.
அந்த வீடியோவும் பாருங்கள், அந்த ரிப்போர்ட்டையும் பாருங்கள்.
ம்
இப்போ இங்கே வரக்கூடிய ரிப்போர்ட்டையும் பாருங்கள்.
ம் ஏன்னா இது முடிஞ்சிச்சுன்னா ஓட்டம் ஓடலை. நீரோட்டம் ஓடலை ஓடலை.
இது ரெண்டாவது ஸ்கேன், ரெண்டாவது நாற்பது மீட்டருக்கான ஸ்கேன் கிழக்கு நோக்கி. இதில் அந்த போர்வெல்லினுடைய உண்மையான தன்மை என்னங்கிறது தெரிஞ்சிடும். நாங்கள் சொன்னோம்ல பாறை அமைப்பு வடமேற்கு தென்கிழக்கு கரெக்டாக கிடக்கு. இந்த அவுட் அவுட் கிராப்பு இயற்கையான பாறையினுடைய அவுட் கிராப்புகளை கிடக்கு. வடமேற்கு தென்கிழக்கு, அதாவது வடகிரி மேற்குங்கிற கோணத்தில் அந்த பாறை அமைப்பு கிடக்கும். இதான் நீரோட்டக்குடி. கரெக்டாக அந்த பாறை மேலேயே அந்த போரை போட்டிருக்காங்க. அதான் பதினாறு அடி கீழே பைப்பு அவுட்ரு இறக்க முடியல. கீழே ஈரம் வந்ததாக சொல்கிறாங்க, கண்டிப்பாக வந்திருக்காது.
வருஷம் வருஷம் ஆச்சு.
இந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். இந்த லைன் ஃபுல்லாகவே கிழக்கு மேற்கு கோரி, கணக்கில்லாத கோரி இருக்குது. இவங்க இதில் விவசாயம் பண்ணணும்னு சொல்லி இந்த இடம் வாங்கியிருக்காங்க.
ஓடுறதுக்கு ஒரு
இது கிழக்கு நோக்கி இது மூணாவது ஸ்கேன். ரெண்டாவது ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் இல்லை. அந்த போர்வெல்லில் ஊறி கிடக்கிற கசிவு நீர் மட்டும் காட்டுது ரிப்போர்ட்டில். அந்த போர்வெல்லில் ஆழப்படுத்திடக்கூடாது.
வாட்டர் கண்டென்ட்
நார்த்து ஃபிஃப்டி ஃபைவ் degree வெஸ்ட்டுங்கிற கோணத்தில் அந்த ஏரியா பாறைப்பு நீட்டாக இருக்குது. இது கிரானைட்டிக் நைசிக் ராக், பத்து அடிக்கெல்லாம் மேசிவ் ராக் வந்துடும் இந்த ஏரியாவில்.
சார் உங்கள் யூடியூப் பேர் என்ன பேர்?
RAJENDRAN GEOLOGIST.
Rajendran.
இது தென்மேற்கு மூலையிலேருந்து கடைசி நாலாவது ஸ்கேன். இங்கே மூணாவது ஸ்கேன்லேயும் இப்போ பெரியதாக ஒன்றும் அடையாளம் இல்லை. பவர் பம்ப் போர்வெல் ஈல்டு வரக்கூடிய அளவுக்கு தகுதி உள்ள பாயிண்ட் எதுவும் அமையலை மூணு ஸ்கேன்லேயும். ஏறக்குறைய வடகிழக்கு மூலை வரைக்கும் போயிடுச்சு. மூணு ஸ்கேனில் எந்த பாயிண்ட்டும் அமையலை. கோரி அமைக்க அருமையான இடம். பத்து அடி பதினஞ்சு அடிக்குள்ள ஃபுல்லாக கடின பாறை வந்துடும்.
ஆனந்த் வந்து தப்பு அதுக்குள்ள மேலே
ஊர் பேர் சொல்லுங்கள்.
இது சார் ஊர் சேதுராயன்புதூர்.
ஊர் பேர் இது சேதுராயன்புதூருங்கிற ஊர், சங்கரன்கோயில் மெயின் ரோட்டில் இருக்குது.
ஆக்சுவலாக ஆக்சுவலாக இது வந்து கம்மாளங்குளம் ஏரியா.
கம்மாளங்குளமா?
ஆமாம், கம்மாளங்குளம் ரெவன்யூ வில்லேஜ் வந்து ராமையன்பட்டி.
அதான் கேட்டேன். ராமையம்பட்டி கம்மாளங்குளம் இது ஆக்சுவலாக.
ஆ ஆமாம், இல்லை ராமையன்பட்டின்னு கூட போட்டுக்கலாம். ராமையன்பட்டி சேதுராயன்புதூர் ராமையன்பட்டின்னு போட்டுக்கலாம்.
ஆ சரி சரி. இந்த சுண்ணாம்புக்கல் எடுக்கிற கோரி அந்த இருக்குது. இந்த சிமெண்ட் கோரி ஃபுல்லாக குவாட்சைட்டு லைம் ஸ்டோன் இருக்கும். தண்ணியும் நிறைய வரும். இப்போ நம்ம ஆய்வு பணி செஞ்சிட்ருக்கிற இடம் வந்து கோ சார்னைட்டு கருங்கல் கடினப்பாறை. இவங்க ஏற்கனவே ஒரு போர் போட்டிருக்காங்க, ஐநூறு அடி ஆழம். அது தண்ணி இல்லை. இந்த ஏரியாவில் வடகிழக்கு தென்மேற்கு திசையில் பாறை அமைப்பு இருக்கும். இங்கே ஏறக்குறைய வடக்கு தெற்கு ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம்.
இது என்ன பஞ்சாயத்து?
என்ன சேனல், என்ன பஞ்சாயத்துப்பா?
இது நாங்குநேரி
மேலச்சோளம்.
நாங்குநேரி கிடையாது,
கலக்கடை வருமோ?
கலக்கலூர்.
நாங்குநேரி.
நாங்குநேரி பஞ்ச சிங்கிகுளம்.
பஞ்சாயத்து மட்டும் சொல்லுங்கள். சிங்கி குளமா திடியூரா?
சிங்கிகுளம்.
சிங்கிகுளம் திடியூர் திடியூர் பஞ்சாயத்து தானே வரும். திடியூர்.
திடியூர் பஞ்சாயத்து இங்கே வரைக்கும் வரும்.
ஆமாம்.
இப்போ இந்த ஏரியா ஒவ்வொரு ஏரியாவிலும் பாறை அமைப்பு ஒவ்வொரு விதமாக இருக்கும்.
ம்
இங்கே வந்து வடமேற்கு தென்கிழக்கு இந்த ஏரியா பாறை அமைப்பு ஏறக்குறைய நம்ம பெர்பெண்டிகுலராக கட் பண்ணுறோம்.
ம்
அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட்டர் கருவி, இங்கே ரிசீவர் கருவி, நாற்பது மீட்டர் லென்த்துக்கு, அதாவது நூற்றி முப்பது அடி நீளத்துக்கு உள்ள எங்கே வாட்டர் பாடி அதிகமாக த நீர்வளம் இருக்குங்கிறது கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும்.
ம்
இப்போ இதில் போர் போட்டிருக்கீங்க நீங்கள்.
ஆமாம்.
ம் இரநூத்தி அறுபத்தஞ்சு அடியா?
இரநூத்தி
இரநூத்தி அறுபது.
இரநூத்தி அறுபது. அந்த அவுட்ரு இப்போ கேசி அமைப்பு பதினெட்டு அடியா பதினாறு அடியா இருக்கிறீங்க.
பதினாறு.
அதுக்கெல்லாம் பாறை உள்ள ஒரே பாறை, பாறை முறிவே இல்லைல்ல.
பாறை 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 முறி முறிவு வந்து தான் வந்துருக்கு.
தண்ணி வந்துச்சா? எத்தனை அடியில்?
தண்ணி இரநூத்தம்பது அடிக்கு மேலே தான் வந்துச்சு.
இரநூத்தம்பது அடிக்கு மேலே தான்
இரநூத்தம்பது அடிக்கு மேலே. கசிவாக வந்துச்சோ?
இரநூறு இரநூறு அடியில் கசி வந்துச்சு.
கசிவு தான் வந்திருக்கு, ஒன்றும் இப்போ தண்ணி ஓடணுமா தெரியலையா?
இரநூத்தம்பது அடியில் கசிவாயிருக்கு. ஏன்னா நீர் ஓட்டம் அந்தளவுக்கு ஓடலை.
ம் ஓடலை. இப்போ நான் ஒரு ரிப்போர்ட்டு காட்டுறேன்.
ம் ம்
பற்றபுரண ஊர், ஒரு ரெண்டு போர் போட்டு ஃபெயிலியரான இடம்.
ம் ம்
நான் மூணு ஸ்கேன் எடுத்தேன். அதில் பெஸ்ட் இடத்த ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தேன். இப்போ தான் வீடியோ அனுப்பியிருக்காரு.
ம் சரி.
அந்த வீடியோவும் பாருங்கள், அந்த ரிப்போர்ட்டையும் பாருங்கள்.
ம்
இப்போ இங்கே வரக்கூடிய ரிப்போர்ட்டையும் பாருங்கள்.
ம் ஏன்னா இது பதினஞ்சு தான் ஓட்டம் ஓடும், ஓட்டம் ஓடலை ஓடலை.
அவங்க தான் சொல்றாங்களா, அவங்க இது ஒரு மெத்தட்.
இது ரெண்டாவது ஸ்கேன், ரெண்டாவது நாற்பது மீட்டருக்கான ஸ்கேன் கிழக்கு நோக்கி. இதில் அந்த போர்வெல்லினுடைய உண்மையான தன்மை என்னங்கிறது தெரிஞ்சிடும். நாங்கள் சொன்னோம்ல பாறை அமைப்பு வடமேற்கு தென்கிழக்கு கரெக்டாக கிடக்கு. இந்த அவுட் அவுட்கிராப்பு இயற்கையான பாறையினுடைய அவுட்கிராப்பு இதில் கிடக்கு. வடமேற்கு தென்கிழக்கு, அதாவது வடகிரி மேற்குங்கிற கோணத்தில் அந்த பாறை அமைப்பு கிடக்கும். இதான் நீரோட்டக்குடி. கரெக்டாக அந்த பாறை மேலேயே அந்த போரை போட்டிருக்காங்க. அதான் பதினாறு அடி கீழே பைப்பு அவுட்ரு இறக்க முடியல. கீழே ஈரம் வந்ததாக சொல்கிறாங்க, கண்டிப்பாக வந்திருக்காது.
வருஷம் வருஷம் ஆச்சு.
இந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். இந்த லைன் ஃபுல்லாகவே கிழக்கு மேற்கு கோரி, கணக்கில்லாத கோரி இருக்குது. இவங்க இதில் விவசாயம் பண்ணணும்னு சொல்லி இந்த இடம் வாங்கியிருக்காங்க.
ஓடுறதுக்கு ஒரு
இது கிழக்கு நோக்கி இது மூணாவது ஸ்கேன். ரெண்டாவது ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் இல்லை. அந்த போர்வெல்லில் ஊறி கிடக்கிற கசிவு நீர் மட்டும் காட்டுது ரிப்போர்ட்டில். அந்த போர்வெல்லில் ஆழப்படுத்திடக்கூடாது.
வாட்டர்
நார்த்து ஃபிஃப்டி ஃபைவ் degree வெஸ்ட்டுக்கிற கோணத்தில் அந்த ஏரியா பாறைப்பு நீட்டாக இருக்குது. இது கிரானைட்டிக் நைசிக் ராக். பத்து அடிக்கெல்லாம் மேசிவ் ராக் வந்துடும் அந்த ஏரியாவில்.
சார், உங்க யூடியூப் பேர் என்ன பேரு?
RAJENDRAN GEOLOGIST.
Rajendran.
இது தென்மேற்கு மூலையிலேருந்து கடைசி நாலாவது ஸ்கேன். இங்கே மூணாவது ஸ்கேன்லேயும் இப்போ பெரியதாக ஒன்றும் அடையாளம் இல்லை. பவர் பம்ப் போர்வெல் ஈல்டு வரக்கூடிய அளவுக்கு தகுதி உள்ள பாயிண்ட் எதுவும் அமையலை மூணு ஸ்கேன்லேயும். ஏறக்குறைய வடகிழக்கு மூலை வரைக்கும் போயிடுச்சு. மூணு ஸ்கேனில் எந்த பாயிண்ட்டும் அமையலை. கோரி அமைக்க அருமையான இடம். பத்து அடி பதினஞ்சு அடிக்கில் ஃபுல்லாக கடின பாறை வந்துடும். வீடியோ எடுக்கலாமா?
எடுங்க.
யூடியூப் ஃபேஸ்புக்கில் வரும்.
அப்படியா?
ம்
ஓ, பாருங்க பாருங்க பாருங்க.
வரலாம்ல. உங்களை கவர் பண்ணணும்னா சொல்லுங்க, வேண்டாம் வேண்டாம்.
இல்லை
சரி, இது வந்து என்ன பஞ்சாயத்தில் வருது? நெட்டூரா?
இது ஆமாம், நெட்டூர் பஞ்சாயத்து.
நெட்டூர் பஞ்சாயத்து ஏரியா.
ம்.
ஓகே. இது வரைக்கும் போகிற எதுவும் போடல நீங்கள். எத்தனை ஏக்கர்?
இது மொத்தம் நமக்கு பன்னெண்டு ஏக்கர்.
பன்னெண்டு ஏக்கர். இப்போ தான் வாங்கி திருத்திருக்கீங்க. திருத்திக்கு திருத்திருக்கீங்கன்னா அந்த மேடு தெரியுது பாருங்கள்.
ஆமாம் ஆமாம்.
அந்த மேடு சீனிக்கல் பாறை.
ஓ,
கண்டிப்பாக தண்ணி நிறைய வரும் அந்த மேட்டு ச சரிவில்.
ஆ, சரி. ஓ,
அது ஃபுல்லாக சீனிக்கல் பாறை கொடி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மலையை நோக்கி அப்படியே போகும்.
ஃபுல்லாக
நிறைய த தண்ணி வரும். இங்கே கீழே இறங்க இறங்க கருங்கல் பாறை வரும்.
ஆ.
இந்த ஊருக்காக போட்ட பூரா அந்த மலை அடிவாரத்தில் அடங்கு.
ஓ, ஒரு பஞ்சாயத்து வாங்கி போட்டது.
பஞ்சாயத்துக்காக போட்டது. இங்கே ஒன்றும் பெருசாக இந்த ஊருக்குள்ளே போர் போட்டு தண்ணி வந்த மாதிரி ஞாபகம் இல்லை எனக்கு. எல்லாம் போருன்னா அங்கே தான் போட்டிருக்கேன்.
ஓ,
இது நான் இல்லை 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 நான் அங்கே ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனேன்.
உங்களுக்கு சேர்மாதேவியா? ம். சரி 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 சரி.
திருநெல்வேலி தான் எனக்கு. ஏறக்குறைய தொள்ளாயிரத்தி ஐம்பது அடிக்கு இப்போ ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. பத்து நிமிஷத்தில் ரிப்போர்ட் வந்துடும்.
ஓ, சரி. Right right.
இதுதான் ஒரு ஸ்கேனுங்கிறது. என்ன
ஆ, சரி.
இது இரநூறு தென்னங்கன்று மட்டும் போட்டுக்கிட்டு மிச்சம் சவுக்கு, தேக்கு, கோங்கு, செம்மரம் இந்த மாதிரி இடங்களில் போடலாம் அப்படிங்கிறது ஒரு சின்ன பிளான்.
ம் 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 இது ரெண்டாவது ஸ்கேனு. என்ன, முதல் ஸ்கேனில் அடையாளம் எதுவும் வரல.
வரல.
உள்ள பாறை மேலேருந்தே பாறையாக காட்டுது. இங்கே நமக்கு மேலேயே தெரியுது பாருங்கள், மேலேயே பாறை தெரியுது.
ஆ பாறை மேலே தெரியுதா? இந்த ஏரியா எப்படி கீழே ஃபுல்லாக எப்படி பூரா பாறையாக இருக்கும்.
கீழே ஆமாம், இது ஃபுல்லாக வடமேற்கு தென்கிழக்கெல்லாம் இப்படியே போகுது இந்த பாறை.
ஆமாம் ஆமாம்
நீங்கள் வடமேற்கு தென்கிழக்கு தான் நம்ம இடம் நீ லென்த்தியாக கிடக்கு.
கிடக்கு. அதுக்கு தெக்க பாறை தெரியல, இதில் மேட்டடியாக இருக்கு பாறை.
ம் இங்கே மேலே ம அந்த பரம்பு மேலே ஏறணும், அதுதான் தண்ணி உள்ள பாறை இருக்குது.
ஆ ஓ பார்ப்போம், இல்லைன்னா கொஞ்சம் கிழக்கு தள்ளியும் போட்டு பார்த்துட்டோம் இதில்.
ம் ம் நார்த்து தேர்ட்டி டிகிரி வெஸ்ட்டுங்கிற கோணத்தில் அந்த பாறை அமைப்பு கிடக்கு. அதுக்கு பெர்பெண்டிகுலராக ஸ்கேன் பண்ணுறோம். ரெண்டாவது ஸ்கேனில் முப்பத்தொம்பது மீட்டரில் ஒரு அடையாளம் வச்சுருக்கோம். அது வந்து ஏறக்குறைய அறநூறு எழுநூறு அடி ஆழத்தில் தண்ணி கிடைக்கும். பாறை கருங்கல் பாறை முறிஞ்சு ஏறக்குறைய ஐநூற்றம்பது அடிக்கு கீழே முறியும். ஐநூற்றம்பது அடியிலேருந்து எழுநூறு அடிக்குள்ளே முறியுது பாறை. இதுதான் பாறை அமைப்புங்கிறது. இது இடத்தினுடைய தெற்க மீண்டும் இது மூணாவது ஸ்கேனு.
ம் ஆமாம்.
கிழக்கிருந்து மேற்கு நோக்கி மூணாவது ஸ்கேன் பண்ணுறோம். முந்நூறு மீட்டர் ஆழம், அதாவது தொள்ளாயிரத்தி ஐம்பது அடிக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ஆ ஆ
முதல் ஸ்கேனில் இடம் அடையாளம் வரல. ரெண்டாவது ஸ்கேனில் முப்பத்தொம்பது மீட்ரு இந்த ஏறக்குறைய ரோட்டு பக்கத்தில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. அது ஐநூறு அடிக்கு கீழே பிரேக் ஆகிற மாதிரி ரிப்போர்ட் வந்திருக்கு. ஏன்னா அந்த பாறை ஃபுல்லாக கடின பாறை, கருங்கல் பாறை. அந்த கருங்கல் பாறை கீழே போய் பிரேக் ஆகுது. இது கொஞ்சம் தெற்கு கிழக்கு. இது நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு. இங்கே மூணாவது ஸ்கேனில் ஒரு இடமும் அடையாளம் வரல. ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு அடையாளம் வந்துச்சு. அதுக்கு நேராக வட தெற்க வந்து அந்த சரம் கண்டினியூ ஆகணும், கண்டினியூ ஆகலை. அது பக்கத்தில் ஒரு பெரிய கிடங்கு கிடக்கு, அதை முன்னே போட்டு மூடி இருக்குது. அதனுடைய எஃபெக்ட்னால அந்த தண்ணி இருக்க மாதிரி தப்பான ரிப்போர்ட் வந்திருக்குன்னு ஒரு டவுட் வருது. அது ஆக்சுவலாக தண்ணி உள்ள ப சரம் நல்ல வெடிப்பு அப்படின்னா அதனுடைய தொடர்ச்சி இங்கே தெற்கு நோக்கி வரணும்.
இது அஞ்சாவது ஸ்கேன். மேட்டுக்கு வந்தாச்சு கிழக்க. இங்கே நாலாவது ஸ்கேன் பார்த்தாலே அடையாளம் வரல, ஃபுல்லாக பாறையாக இருக்குது. நம்ம ரெண்டாவது ஸ்கேனில் தண்ணி இருக்க மாதிரி அடையாளம் வந்தது. பக்கத்தில் உள்ள ஒரு பெரிய குழி கிடந்திருக்கு, மண் எடுத்த குழி, அது மூடி இருக்காங்க. அந்த குழியினுடைய எஃபெக்டை காட்டியிருக்கு. இந்த ஸ்கேன் பண்ணுறதுல எவ்வளோ கவனமாக இருக்குன்னு சொல்லி அது ஒரு முப்பது நாற்பது அடி தள்ளி தான் வச்சது. ஆனால் அது வரைக்கும் கவர் ஆகிருக்கு. உண்மையான ரிப்போர்ட்டாக இருந்தால், ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட் உண்மையான ரிப்போர்ட்டாக இருந்தால் அதனுடைய தொடர்ச்சி இங்கே தெற்க வந்திருக்கணும். அந்த அஞ்சாவது ஸ்கேனில் இந்த இடம் அடையாளம் வந்திருக்கு. இருபத்தெட்டு மீட்டர் டிஸ்டன்ஸில் மேல் மேல் ஊற்றுங்கிறத விட மேல் கசிவு ஒரு கிணறுக்கு ஓடலாம். இந்த மேட்டில் இருக்குது, ஆனால் பள்ளத்தில் இல்லை. ஒரு நூறு அடிக்குள்ளே ஒரு ஈரம் இருக்குது. இடத்தினுடைய மேட்டுக்கு வந்தாச்சு. இது ஆறாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அஞ்சாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது மேல் ஊற்று தான். ஆழமாக போர் போட வேண்டிய தேவையில்லை. நூறு அடி இரநூறு அடிக்குள்ளே என்ன ரிசல்ட்னு பார்த்துட்டு தேவைப்பட்ட கிண கிணறு அடிக்கணும் அதில். இது அந்த மேடு வந்து குவாட் சைட்டு ரேஞ்சு. ரொம்ப டீப்பராக இருந்தால் தண்ணி நல்லா வந்துடும். ஆழத்தில் போர் போட்டு போர் போ போடும்போது குவாட் சைட்டினுடைய டிப் ஆங்கிள் இங்கே தென்மேற்கில் இருக்கா வடகிழக்கில் இருக்காங்கிறத உறுதி பண்ணணும். இது தென்மேற்கு மூலையில் இது கடைசி ஸ்கேன், ஏழாவது ஸ்கேன். அங்கே உச்சி மேடு அந்த பரம்பு ஏரியாவில் பார்த்ததில் பாயிண்ட் ஒன்று அமையலை. அநேகமாக அந்த சீரிக்கல் பாறை வந்து வடகிழக்கு நோக்கி சரியுது. அதனுடைய உட்சரி வந்து வடகிழக்கு நோக்கி போயிடுது. அதனால் அதனுடைய சரிவு இங்கே வரல. அதனுடைய எஃபெக்ட் எதுவுமே இங்கிட்ட இல்லை. இந்த லைன் ஃபுல்லாகவே கிரானைட்டிக் நைஸ், அதாவது சார்னகைட்டு கீழே கருங்கல் பாறை கடின பாறை இருக்குது. தொள்ளாயிரத்தி ஐம்பது அடி வரைக்கும் ஸ்கேன் நடந்துட்டு இருக்கு. ஒன்றும் வெடிப்பு பிளவு எதுவுமே இல்லையே.